டென்த்து எக்ஸாம் வருது. எக்ஸாம் வரனால படிக்கிறதுக்கு முடியாத நிலமையில இருக்கிறோம். கரண்ட்டு வந்துட்டு அந்த குழந்தைய படிப்பாங்க. இப்போ வந்து தந்தி கம்பம் ஒம்பது போடுறேன்னாங்க. ஆனால் ரெண்டு கம்பம் தான் போட்டிருக்குறாங்க. அதுவும் ரோட்டு சைடு பார்த்த மாதிரி போட்டிருக்குறாங்க. இந்த பக்கம் போ போட்டிருந்தா பிள்ளைகள்லாம் குழந்தைகள்லாம் அந்த வெளிச்சத்துலையாவது படிப்பாங்க.
மயிலாம்பாறை இந்த பகுதியில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து குடும்பங்கள் எட்டு ஆண்டுகளமாக வந்து எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வந்து குடியிருந்து வர்றாங்க. பல்வேறு இன்னல்களை வந்து இவங்க சந்திச்சுட்டு வர்றாங்க. இந்த நிலைமையில வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பொதுத் தேர்வு வந்து வர இருக்கிறதுனால பட்டா கேட்டு பல ஆண்டுகளாக போராடியும் வந்து இவங்களுக்கு பட்டா கிடைக்காத இந்த சூழ்நிலையில மின்சார வசதியாவது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. புறம்போக்கு நிலத்துல இருக்கிற அப்ப மின் மின் வசதி இல்லாம நிறைய கஷ்டப்படுற இந்த மக்களுக்கு வந்து மின்சார வசதியை வந்து உடனடியா வந்து செய்து கொடுக்கணும் அப்படிங்கறத எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
கரண்ட் வந்து எங்கள் குழந்தைகள்லாம் ரொம்ப மகிழ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இப்போ டென்த்து எக்ஸாம் வரக்கு இப்போ தான் நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். ஆனால் அது வந்து உடனே அந்த மனு கொடுத்து மறுநாளே வந்து எங்களுக்கெல்லாம் இபி ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் வந்து கரண்டெல்லாம் போட்டு கொடுத்து எங்கள் பிள்ளைகள்லாம் ரொம்ப சந்தோஷமா. இப்போ பொதுமக்களெல்லாம் கிரைண்டரு ஓட்டுறதுக்கு, மிக்சி ஓட்டுறதுக்கு, டிவி பார்க்கறக்கு, சார்ஜ் போடுறதுக்கு அடுத்த காட்டுக்கு போகாமல் நம்ம வீட்டிலேயே இருந்து எல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. பட்டா வந்து பன்னெண்டு பேர்த்துக்கு கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி இபி லைனும் பன்னெண்டு பேர்த்துக்கு தான் கிடச்சிருக்கு. ஒரு மறுபடியும் இப்போ இருபத்தி நாலு மொத்தம் இருபத்தி நாலு பேர்த்துக்கு கொடுத்துருந்தோங்க. அதுக்கு பன்னெண்டு பேர்த்துக்கு தான் கிடச்சிருக்கு. இன்னும் பன்னெண்டு பேர்த்துக்கு கிடைக்கலைங்க. அதனால் அவங்களுக்கும் கொடுத்துட்டாங்கன்னா எங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இங்கே ஒரு பத்து முப்பது குடும்பங்கள் பட்டா இல்லாமல் கரண்ட் இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதற்கிடையில ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னதாக போய் கலெக்டர் அலுவலகத்தில் நாங்கள் மனு கொடுத்துட்டு வந்தோம். மனு கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பத்து நாள் ஆய்வு செய்து கரண்ட் இல்லாதனால மக்கள் ரொம்ப அவதிப்பட்டு இருந்தாங்க. டீசல் விளக்கு வச்சு தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ குழந்தைகள்லாம் நம்ம படிக்கிறதுக்கு சிரமமாக இருந்தது. இப்போ கரண்ட் வந்ததுனால குழந்தைகள்லாம் இப்போ இப்போ வருங்காலத்தில் இப்போ டென்த்துக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. இனிமேல் சின்ன சின்ன குழந்தைங்க துவக்கு பள்ளிக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. பாவம் எல்லாரும் நம்ம ஏழைங்க, வேலைக்கு போயிட்டு நம்ம கஷ்டப்படுற குடும்பம் எல்லாம் ஒரு கரண்ட் லைட்டும் கூட எடுக்க முடியாத நிலையில தான் எல்லாம் இருந்தாங்க. இப்போ ஸ்ட்ரீட் லைட்டு இது கரண்ட் கம்பம் போட்டு நம்மளுக்கு இப்போ எல்லா வீட்டுக்கும் லைன் கொடுத்ததுனால அந்த வழியா நம்மளுக்கு ஸ்ட்ரீட் லைட்டுக்கும் ரொம்ப சௌரியமா இருக்கும். அதே மாதிரி பாக்கி இருக்கிற குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் மண்ணெண்ணெய் விளக்கு டீசல் விளக்கு வச்சு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்த உடனே அவங்களுக்கு தேவையான லைட் இருக்குது, டிவி பார்த்துக்குவாங்க, குழந்தைங்க நல்லா படிச்சுக்குவாங்க. இதற்கு மாவட்ட ஆட்சியர், நம்ம வட்டாட்சியர், இபி அதிகாரிக மற்றும் நம்ம சிலம்பரசன் வக்கீல் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. அனைத்து மீடியாவும் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்தது.